அந்த 17ஆம் நம்பர் பிளாட் பரபரப்பாக இருந்தது. அங்கு வசிப்பது ராகவன், மீனாட்சி என இரண்டே பேர்தான். திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் ராகவனின் அசுரத்தனமான கோபம் அவர்களுடன் இன்னும் 3 பேர் வசிப்பதை போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. தனியார் நிறுவனம் ஒன்றில் எம்டியாக இருந்தான் ராகவன். அவனுக்கீழ் 60 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். தன்னை பார்த்து அனைவரும் பயப்பட வேண்டும் என நினைக்கும் ரகத்தை சேர்ந்தவன். எம்டி என்பதால் அவன் திட்டினாலும் ஊழியர்கள் சகித்துக் கொள்வார்கள். தன்னை கண்டு பயப்படுவதாக நினைத்துக் கொள்வான். இந்த எண்ணம் வீட்டிலும் தொடர்ந்தது. MA economics படித்தவள் மீனா. பள்ளி பருவத்திலிருந்தே நீச்சலில் சாம்பியன். தனியார் நிறுவனத்துக்கு வேலை பார்த்தாள். திருமணத்துக்கு பின் ராகவன் இஷ்டப்படாததால் வேலையை விட்டுவிட்டாள். ராகவனுக்கு கம்பெனி மட்டுமல்ல, வீட்டிலும் தான் தான் பாஸ் என்கிற எண்ணம். எதற்கெடுத்தாலும் டென்ஷன். மாதத்தில் 2 முறையாவது மீனாட்சியை கை நீட்டி அடித்து விடுவான். அவள் பெரிதாக எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள். ஆனாலும் அவன் கை அவள் கன்னத்தை பதம் பார்த்திருக்கும். எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கண்களை இறுக மூடி அமைதியாக நிற்பாள் மீனாட்சி. அவன் சீறிவிட்டு வெளியேறியதும் அவள் கண்களிலிருந்து ஆறாய் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். சில சமயம் அவள் இப்படி அமைதியாக நிற்பதை கூட தன்னை அவமானப்படுத்துவதாக உணர்வான். அடி வாங்கிட்டு அமைதியா நிற்கிறியே, சூடு சொரணையெல்லாம் இல்லையா? திருப்பி என்னை அடிக்கணும்னு உனக்கு தோணலையா என்பான். அப்போதும் மீனாட்சி அமைதியாகவே நிற்பாள். அலுவலகத்தில் அன்று இப்படித்தான் நடந்தது. BA Malathi ஒரு முக்கியமான கடிதத்தில் சில பிழைகளை செய்துவிட அவளை கூப்பிட்டான் ராகவன். எஸ் சார், மாசம் 5ஆம் தேதி ஆனதும் சம்பளம் வாங்க தெரியுதில்ல, வேலையில கவனம் வேணாமா? Sorry sir. என்ன சாரி பூரின்னு இதை ஒன்றை நல்லா கற்று வச்சிருக்கீங்க. ஆவுனா சாரி சார் சாரி சார்னு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியது. இப்பவே சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் சார். கோபத்தில் கடிதத்தை அவள் முகத்தில் விட்டெறிந்தான். மாலதிக்கு கோபம் சுர்ரென்று வந்துவிட்டது. அவள் அந்த கம்பெனியில் சேர்ந்து ஒரு ஆண்டுதான் ஆகிறது. சார், நீங்க பாசா வேணா இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு வரன்முறை இருக்கு. நீங்க தப்பே பண்ணுனது இல்லையா? போன மாசம் CMD உங்களை வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினாரே, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? அவனுக்கு டென்ஷன் பல மடங்கு அதிகரிக்கவே என்ன செய்கிறோம் என புரியாமல் அவளை அடிக்க கையோங்கினான் ராகவன். அடுத்த கணம் அவனுக்கு தான் செய்ய இருந்த தவறு புரியவே கையை கீழே இறக்கினான். அந்த சமயம் பார்த்து கம்பெனி சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் வனிதா உள்ளே நுழையவும் ராகவனுக்கு கெட்ட நேரம் துவங்கிவிட்டது.
இதுதான் சமயம் என மேலிடத்துக்கு புகார் செய்ய போவதாக பயமுறுத்தினாள் மாலதி. வனிதாவின் நேரடி சாட்சியமும் இருக்கிறது. மாலதியிடம் மன்னிப்பு கோரி பிரச்சனையை முடிக்க அவனது ஈகோ தடுத்துவிட்டது. அன்று மாலை சோகத்துடன் வீடு திரும்பினான் ராகவன். அவன் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறான் என்பதை உணர்ந்தாள் மீனாட்சி. கேட்க யோசனையாக இருந்தாலும் அவளது மனம் கேட்கவில்லை. கோபம் வந்தால் ஒரு அறை கொடுப்பான். சரி, பார்த்து கொள்ளலாம் என ராகவனிடம் விசாரித்தாள் மாலதி. ராகவன் கம்பெனியில் நடந்ததை சோகத்துடனே சொன்னான். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, விடுங்க, எதுனாலும் பேசி தீர்த்துடலாம், நீங்க கவலைப்படாதீங்க என்றாள். மாலதியின் மொபைல் எண்ணை வாங்கி அவளிடம் பேசி வீட்டு விலாசத்தை தெரிந்து கொண்டு என்னோடு வாங்க என்றாள். எங்கே என கேட்டான் ராகவன். நீங்க வாங்க. ராகவனை அழைத்து மாலதி வீட்டுக்கு சென்றாள். கதவை திறந்த மாலதி மீனாட்சியை பார்த்ததும் கண்களை அகலமாக விரித்து ஆச்சரியப்பட்டாள். ஏய் மீனு, எப்படி இருக்க? காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தொடர்பே இல்லாமல் போச்சே என்றாள். ஆமாம், மீனாட்சியும் மாலதியும் காலேஜில் ஒன்றாக படித்தவர்கள். உள்ளே வா, என் விலாசம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். வெளியே தயங்கியபடி நின்றிருந்த ராகவனை அழைக்க அப்போதுதான் மாலதிக்கு புரிந்தது. ஏய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தான் ஃபோன் பண்ணியா? ஆமாண்டி. உள்ளே வா. இருவரும் உள்ளே சென்று அமர்ந்தார்கள். சரி, நீ எதுக்காக வந்திருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ப்ராப்ளம் தானே, அது சால்வ் ஆயிருச்சு என்றாள் மாலதி. அவளிடம் சாரி என்றான் ராகவன். புன்னகைத்தாள் மாலதி. படிக்கும்போது swimming champion, karate black belt, நீ மல்டி டேலண்டட் உமன், எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி சாந்தமாக வந்து நிற்கிற? மீனாட்சி எங்கள் காலேஜில் ரொம்ப பாப்புலர் சார். ஒரு சமயம் பக்கத்து காலேஜ் பசங்க 4 பேர் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவு சொல்லியும் அவங்க கேட்கல. கடைசியில் மீனாட்சி தலையிட்டு 4 பேரையும் ரெண்டே தட்டு தான் தட்டினாள். நிலை குலைஞ்சு போயிட்டானுங்க. அப்புறம் எங்கள் காலேஜ் பக்கமே வர்றதில்ல. அவ்வளவு போல்டு உமன் இந்த மீனாட்சி. அன்றிரவு மாலதியின் வீட்டிலேயே சாப்பிட்டு விட்டு திரும்பினார்கள். நீ ஒரு பிளாக் பெல்ட், நான் உன்னை அடிச்சப்பெல்லாம் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணாம அமைதியா இருந்துடுவியே, திட்டுனா கூட அமைதியா இருப்ப. ஆமாங்க, அதுக்கு காரணம் எங்க அப்பா தான் என்றாள் மீனாட்சி. புரியாமல் விழித்தான் ராகவன். எங்க அப்பா பெண்களை ரொம்பவும் மதிக்கிறவர். எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர். எங்க அம்மா ஏதாவது தப்பு பண்ணிட்டா சாரின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல விடு, இதுக்கு போய் எதுக்கு சாரி எல்லாம் சொல்றேன்னு சொல்லுவாரு எங்க அப்பா. என்னை நீங்க அடிக்கிறீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா மனசுடைஞ்சு போயிடுவாரு. அதனால தான் இந்த விஷயம் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் வெளியே தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணினேன்.
கண்கள் கலங்கி மனதளவில் உடைந்து போனான் ராகவன். அவனுடைய ஈகோ மெல்ல வெளியேறி காற்றில் கரைந்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள் மீனாட்சி. அந்த நிகழ்வுக்கு பின் அவளை இன்னும் அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தான் ராகவன். இப்பொழுது அவளுக்கு ஒரு வேலையும் கிடைத்துவிட்டது. வேலைக்கு செல்ல சம்மதம் தெரிவித்து விட்டான். மீனாட்சி வேலைக்கு செல்கிறாள். அப்படியாகவே வருடங்கள் ஓடின. இப்பொழுது பிரசவத்திற்காக மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார்கள். நாளைக்கு தான் மனைவிக்கு பிரசவ நாள் என சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இன்று மருத்துவமனையில் அட்மிட். மருத்துவமனை மொத்தமும் ஒரு அமைதி. மனம் மட்டும் அமைதி இல்லாமல் கதறிக்கொண்டிருந்தது ராகவனுக்கு. நர்ஸ் வெளியே வந்தாள். யாருங்க மீனாட்சியோட புருஷன்? ராகவன் முன் வந்தான். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குது சார். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. தாயும் பிள்ளையும் சௌக்கியமா இருக்காங்க. ராகவனுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. என்ன பண்றது, பையனா பிறந்திருந்தா வலம்புரிஞ்சான்னு பேரு வச்சிருக்கலாம் என சொல்லிவிட்டு மெதுவாய் சிரித்தான் ராகவன். ஆமா, இப்போ சிரி, குட்டி போட்ட பூனை மாதிரி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியோ இங்க இவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டு இருந்தப்போ எங்க போச்சுதாம் இந்த சிரிப்பு என சொல்லிவிட்டு அம்மா நக்கலாய் பார்த்தாள். சிரிங்கம்மா சிரிங்க, அவன் எனக்கு உயிரோட கிடைச்சிருக்கா, இனி எனக்கு எதுவும் வேண்டாம் மனதுக்குள் சிலிர்த்து கொண்டான் ராகவன். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.